புதுச்சேரியை சார்ந்த உலகழகி சான் ரேச்சல் தனது வீட்டில் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நிறத்தை பொருட்படுத்தாமல் தனது திறமையின் காரணமாக மாடலிங் துறையில் அசத்தி வந்த சங்கரபிரியா என்னும் சான் ரேச்சல் புதுச்சேரியில் உள்ள காராமணி குப்பத்தில் வசித்து வந்துள்ளார். 2020, 21ஆம் ஆண்டுகளில் மிஸ் பாண்டிச்சேரி, 2019இல் மிஸ் டார்க் குயின் தமிழ்நாடு, அதே ஆண்டில் மிஸ் பெஸ்ட் ஆட்டிடியூட் என பல பட்டங்களை வென்றுள்ள ரேச்சல் கருப்பழகி பிரிவில் உலக அழகி பட்டத்தையும் வென்றுள்ளார். கடந்த சில நாட்களாக சிறுநீரக பிரச்சினை காரணமாக ஜிப்மர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்துள்ளார். இதனிடையே தனது வீட்டில் அதிக எண்ணிக்கையிலான இரத்த அழுத்த மாத்திரைகளை உட்கொண்டு தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. ஃபேஷன் நிகழ்ச்சிகள் பலவற்றை நடத்தியதில் ஏற்பட்ட இழப்பு காரணமாக உயிரை மாய்த்து கொண்டிருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இதுகுறித்து புதுச்சேரி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். காவல் நிலையத்தில் வெடிகுண்டு வீசி ஒருவரை கொலை செய்த வழக்கில் ஆயுள் தண்டனை பெற்ற மூவர் நன்னடத்தை அடிப்படையில் விடுதலை செய்யப்பட்டனர். புதுச்சேரி முதலியார்பேட்டை காவல் நிலையத்தில் கடந்த 2004ஆம் ஆண்டு மார்ச் 26ஆம் தேதி வெடிகுண்டு வீசி சுப்பு மகன் ஜெயக்குமார் கொலை செய்யப்பட்டார். இவ்வழக்கில் ஜெகன், வெங்கடேஷ், சதீஷ், மதன், நாராயணன், சங்கர் என்கின்ற ஜெயசங்கர் ஆகியோர் காலாப்பட்டு மத்திய சிறையில் ஆயுள் தண்டனை அனுபவித்து வந்தனர். இவர்களில் ஜெகன் வெடிகுண்டு வீசி கொலை செய்யப்பட்டார். வெங்கடேஷ், சதீஷ் ஆகியோர் கடந்த ஆண்டு உச்சநீதிமன்ற பரிந்துரையின்படி விடுதலையாகினர். இந்நிலையில் மத்திய அரசின் பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா 2023இன் பிரிவு 473(1) மற்றும் புதுச்சேரி சிறை விதிகள் தண்டனை மறு ஆய்வு வாரிய பரிந்துரையின் அடிப்படையில் ஆயுள் தண்டனை கைதிகளான மதன், நாராயணன் மற்றும் சங்கர் என்கின்ற ஜெயசங்கர் ஆகியோரின் தண்டனையின் மீதமுள்ள பகுதியை குறைத்து முன்கூட்டியே விடுவிக்க ஆளுநர் உத்தரவிட்டார். இதன் அடிப்படையில் மூவரும் கடந்த 10ஆம் தேதி மத்திய சிறையிலிருந்து விடுதலை செய்யப்பட்டனர். சைபர் மோசடி கும்பலிடம் புதுச்சேரியை சார்ந்த 4 பேர் ரூபாய் 5.96 லட்சம் ஏமாந்துள்ளனர். கிருமம்பாக்கத்தை சார்ந்தவர் மகேஷ்குமார், வயது 45. இவரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் ஆன்லைனில் பகுதி நேர வேலையாக தகவல் பதிவில் முதலீடு செய்து பணிகளை முடித்தால் அதிக பணம் சம்பாதிக்கலாம் என்று கூறியுள்ளார். இதை நம்பிய அவர் மர்ம நபர் அறிவுறுத்தலின்படி 4,68,127 ரூபாய் முதலீடு செய்து ஏமாந்தார்.
அதேபோல முதலியார்பேட்டையை சார்ந்த நபர் 89,680, puducherry 100 அடி சாலையை சார்ந்த நபர் 11,800, செயின்ட் மார்டின் வீதியை சார்ந்த நபர் 27,160 என 4 பேர் சைபர் மோசடி கும்பலிடம் 5,96,767 ரூபாய் இழந்திருக்கின்றனர். இதுகுறித்து புகாரின் அடிப்படையில் puducherry சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். அரசு பணியாளர்கள் நல கூட்டமைப்பு 14ஆம் ஆண்டு பொதுக்குழு கூட்டத்தில் வவுச்சர் ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அரசு பணியாளர்கள் நலக்கூட்டமைப்பின் 14ஆம் ஆண்டு பொதுக்குழு கூட்டம் ஜவஹர் நகர் சமுதாய நலக்கூடத்தில் நடைபெற்றது. கூட்டமைப்பின் தலைவர் சரவணன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் கூட்டமைப்பின் வழக்கறிஞர் கார்த்திகேயன் முன்னிலை வகித்தார். இந்த கூட்டத்தில் puducherry, காரைக்கால் மற்றும் ஏனாமை சார்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட வவுச்சர் ஊழியர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பொதுப்பணித்துறையில் 14 ஆண்டு காலமாக பணிபுரியும் வவுச்சர் ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், மத்திய அரசின் குறைந்தபட்ச சட்டக்கூலி ரூபாய் 26,910 ஏழாவது ஊதியக்குழு பரிந்துரையின்படி உடனடியாக அமல்படுத்த வேண்டும், நிரந்தர ஊழியர்கள் செய்யும் அதே வேலையை செய்யும் வவுச்சர் ஊழியர்களுக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. வருகின்ற ஆகஸ்ட் மாதத்திற்கு கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் தொடர் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்றும் சட்ட ரீதியான வழக்குகளை மேற்கொள்வோம் என்றும் அரசிற்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. puducherry கிராமப்புற பகுதிகளில் விளையாட்டு மைதானம் அமைத்து தர வலியுறுத்தி 15க்கும் மேற்பட்ட கிராமங்களை சார்ந்த விளையாட்டு வீரர்கள் மற்றும் பொதுமக்கள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுவை மாநிலம் கிராமப்புற பகுதிகளில் உள்ள விளையாட்டு வீரர்கள் புதுவை அரசால் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு வருகின்றனர். கிருமாம்பாக்கம் மற்றும் அதன் சுற்றுப்புறங்களில் உள்ள 15க்கும் மேற்பட்ட கிராமங்களில் தகுதி வாய்ந்த பல விளையாட்டு வீரர்கள் இருந்தும் போதிய பயிற்சி பெற அனைத்து வசதிகளுடன் கூடிய விளையாட்டு அரங்கம் இல்லாத காரணத்தினால் விளையாட்டு பயிற்சிகள் மேற்கொள்ள முடியாமல் பாதிக்கப்பட்டும் வருகின்றனர். இந்நிலையில் கிருமாம்பாக்கம், பிள்ளையார்குப்பம், பனித்திட்டு, ஈச்சங்காடு, ஆர்டிமேடு, நரம்பை, பினாசிக்குப்பம், ஆதிக்கம்பட்டு, குடியிருப்பு பாளையம், சேலியமேடு, அரங்கனூர் ஆகிய கிராமங்களை சார்ந்த விளையாட்டு வீரர்கள் விளையாட்டு மைதானம் வேண்டி பல ஆண்டுகளாக போராட்டம் நடத்தியும் கண்டு கொள்ளாத தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரை கண்டித்தும் கோரிக்கை நிறைவேற்றாத puducherry அரசை கண்டித்தும் இன்று கவன ஈர்ப்பு போராட்டம் நடைபெற்றது. கடலூர் சாலை கிருமாம்பாக்கம் பாண்லிபூத் அருகே பெனோட்டிக் போராட்டக் குழு செயலாளர் சுசீந்திரன் தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் காங்கிரஸ் பிரமுகர் மோகன்தாஸ், puducherry மாநில விளையாட்டு வீரர்கள் நலச்சங்க தலைவர் கராத்தே வளவன், puducherry சட்ட உரிமைகள் கழக தலைவர் தந்தை பிரியன் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள்.
பணி நிரந்தரம் செய்யக்கோரி PRTC ஊழியர்கள் வருகின்ற 28ஆம் தேதி தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளனர். இதுகுறித்து புதுச்சேரி சங்கங்களின் ஒருங்கிணைந்த கூட்டு போராட்ட நடவடிக்கை குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில், சாலை போக்குவரத்து கழகத்தில் 11 ஆண்டுகளாக பணியாற்றி வரும் ஒப்பந்த ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், 7வது ஊதிய குழுவை அமல்படுத்த வேண்டும். இதுகுறித்து கடந்த 6ஆம் தேதி நடந்த கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. தொடர்ந்து நாளை 14ஆம் தேதி கருப்பு பேட்ச் அணிந்து பணி செய்வது, வருகின்ற 21ஆம் தேதி PRTC முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவது, அதனைத் தொடர்ந்து 28ஆம் தேதி தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளனர். ஆகவே PRTC நிர்வாகம் ஊழியர்களை உடனடியாக அழைத்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பொறியியல் கல்லூரியில் 1996-2000 ஆண்டு பயின்ற முன்னாள் மாணவர்களின் சந்திப்பு நிகழ்ச்சியில் பொருளாதாரத்தில் நலிவுற்ற மாணவர்களுக்கு ரூபாய் 10 லட்சம் வழங்கி உதவிய முன்னாள் மாணவர்கள். செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பொறியியல் கல்லூரியில் 1996-2000 ஆண்டு பயின்ற முன்னாள் மாணவர்களின் சந்திப்பு நிகழ்ச்சி கல்லூரியின் வளாகத்தில் கல்லூரியின் தாளாளர் கோபா செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் America, England, Kuwait, Saudi Arabia, Germany மற்றும் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் 200க்கும் மேற்பட்ட முன்னாள் மாணவர்கள் 25 ஆண்டுகளுக்கு முன்பு கல்லூரியில் பயின்றபோது தங்களுக்குள் ஏற்பட்ட அனுபவங்களை வெளிப்படுத்தும் வகையில் ஒருவருக்கொருவர் கட்டி அணைத்துக் கொண்டு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். மேலும் கல்லூரியில் படிக்கும்போது அவர்கள் செய்த குறும்புகள் மற்றும் பழைய நினைவுகளையும் கல்லூரியின் கட்டிடங்களை பார்த்து ரசித்தனர். மேலும் அந்த காலகட்டத்தில் பணிபுரிந்த பேராசிரியர்களுக்கு நினைவு பரிசனையும் வழங்கினர். இதனைத் தொடர்ந்து தற்போது கல்லூரியில் பயின்று வரும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்களுக்கு நிதி உதவி அளிக்கும் வகையில் கல்லூரிக்கு ரூபாய் 10 லட்சத்திற்கான காசோலையை கல்லூரியின் தாளாளரிடம் முன்னாள் மாணவர்கள் வழங்கினர். முன்னதாக கல்லூரி வளாகத்தில் மரக்கன்றுகள் நட்டு வைத்து முன்னாள் மாணவர்கள் இரத்த தான முகாமில் கலந்து கொண்டு இரத்தம் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் கல்லூரியின் முதல்வர் ராஜா, டீன் ராமசாமி, கல்லூரியின் துணை முதல்வர் புவனேஸ்வரி, நிர்வாக அலுவலர் சதானந்தன், பேராசிரியர் தயா உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இந்திரா நகர் கதிர்காமம் தொகுதி மாநாட்டில் வீடற்ற மக்களுக்கு அடுக்குமாடி குடியிருப்பு வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இந்திரா நகர் மற்றும் கதிர்காமம் தொகுதி மாநாடு எல்லைப்பிள்ளை சாவடி பகுதியில் உள்ள தனியார் ஹோட்டலில் இன்று நடைபெற்றது. தொகுதிக்குழு உறுப்பினர்கள் விஸ்வநாதன், மகாலிங்கம், ராஜகுமாரி, மூத்த நிர்வாகி ஜெயபாலன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற மாநாட்டை மாநில செயலாளர் சலீம் துவக்கி வைத்தார். முன்னாள் அமைச்சர் விஸ்வநாதன், மாநில துணை செயலாளர் சேதுசெல்வம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சுமார் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட மாநாட்டில் நேரில் ரசாயன கழிவுநீர் கலப்பதை தடுத்து நிறுத்தி தூர்வார வேண்டும். கதிர்காமம் இந்திராநகர் தொகுதி முழுவதும் குண்டும் குழியுமாக உள்ள சாலைகளை சரி செய்ய வேண்டும். வீடற்ற மக்களுக்கு அடுக்குமாடி குடியிருப்பு மற்றும் பட்டா வழங்க வேண்டும். சண்முகாபுரம் சுடுகாட்டை சீரமைத்து மின் தகன மேடை அமைத்து தர வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. 125 வருட பாரம்பரிய விபிஜே உம்மிடி பங்காரு ஜுவல்லர்ஸ் தங்க நகை கண்காட்சி தொடங்கியது. puducherry 125 ஆண்டுகளாக நகைத்துறையில் பாரம்பரியமாக சாதித்து வரும் விபிஜே உம்மிடி பங்காரு ஜுவல்லர்ஸ் சின்ஸ் 1900 நிறுவனத்தின் தங்க நகை கண்காட்சி மற்றும் விற்பனை நிகழ்ச்சி ஜூலை 12 மற்றும் 13 தேதிகளில் ஹோட்டல் அக்கார்ட் கிறிஸ்டல் ஹாலில் நடைபெற்று வருகிறது. இந்த கண்காட்சியை நிறுவனத்தின் நிர்வாகிகள் திரு அமரேந்தர் உம்மிடி மற்றும் திரு ஜிதேந்திரா உம்மிடி ஆகியோர் வெகு சிறப்பாக துவக்கி வைத்தனர். இந்த கண்காட்சியில் தங்கம், வைரம், வெள்ளி, சாலிட்டர், பிளாட்டினம் மற்றும் நவரத்ன கற்கள் பதித்த ஆபரணங்கள் வாடிக்கையாளர்களை கவரும் வகையில் சிறப்பு சலுகைகளுடன் வைக்கப்பட்டுள்ளன. காலை 11 மணி முதல் இரவு 8 மணி வரை நடைபெறும் இந்த கண்காட்சியில் புதுமையான டிசைன்கள் மற்றும் பாரம்பரிய கலாச்சாரத்தை மையமாக கொண்ட நகைகள் பகிர்வாக வைக்கப்பட்டுள்ளன. புதிய ஆபரணங்களை பார்வையிடவும் விருப்பமானவற்றை வாங்கி மகிழவும் வாடிக்கையாளர்களை விபிஜே வரவேற்கிறது. மணவெளி தொகுதி திமுக சார்பில் அமைக்கப்பட்ட கலைஞர் நூலகத்தை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா திறந்து வைத்தார். மணவெளி தொகுதி திமுக சார்பில் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் நூலகம் திறப்பு விழா, கட்சி அலுவலகம் திறப்பு விழா, ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா என முப்பெரும் விழா மணவெளி தேர்முட்டி வீதியில் காலை நடைபெற்றது. முப்பெரும் விழாவிற்கு பொதுக்குழு உறுப்பினரும் மணவெளி தொகுதியின் திமுக பொறுப்பாளருமான சண்முகம் தலைமை தாங்கினார். தொகுதியின் செயலாளர் ராஜாராமன், முன்னாள் தலைமை செயற்குழு உறுப்பினர் இளங்கோவன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் திமுக மாநில அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு முத்தமிழ் அறிஞர் கலைஞர் பெயரில் அமைக்கப்பட்டிருந்த நூலகத்தை திறந்து வைத்து அங்கு வைக்கப்பட்டிருந்த புத்தகங்களை பார்வையிட்டார். தொடர்ந்து மணவெளி தொகுதி அலுவலகத்தை திறந்து வைத்து ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்தார். இந்த விழாவில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத் உட்பட திமுக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். வில்லியனூர் பகுதியில் துளுவ வேளாளர் நலச்சங்க கட்டிடம் திறப்பு விழா மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது.
puducherry மாநிலம் வில்லியனூர் பகுதியில் துளுவ வேளாளர் சங்க புதிய கட்டிடத்தை puducherry பாராளுமன்ற உறுப்பினர் செல்வ கணபதி MP மற்றும் அகில இந்திய அகமுடையார் மகாசபை நிறுவன தலைவர் ரஜினிகாந்த் அகமுடையார் இணைந்து சங்க கட்டிடத்தை திறந்து வைத்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக முதலியார்பேட்டை தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர், puducherry மற்றும் காரைக்கால் மாவட்ட நிர்வாகிகள், puducherry எம்பா அமைப்பு நிர்வாகிகள், வளவனூர் துளுவ வேளாளர் சங்க நிர்வாகிகள், விழுப்புரம் மாவட்ட அகில இந்திய மகாசபை நிர்வாகிகள், நெல்லிக்குப்பம், கடலூர் மற்றும் puducherry வில்லியனூர் துளுவ வேளாளர் சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். நிகழ்ச்சியில் 300க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியை வில்லியனூர் துளுவ வேளாளர் சங்க நிர்வாகிகள் அன்பரசு, கணேஷ், பாலபாஸ்கரன், ராகவன், கண்ணன், வெற்றிவேல், அருள், வெங்கடேசன், ஆதி நாராயணசுவாமி, ரவி, ரஜினி முருகன் ஆகியோர் வெகு சிறப்பான முறைகள் செய்திருந்தனர். அரியூர் அங்காள பரமேஸ்வரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு பாகூர் தொகுதி சமூக சேவகர் ரீகன் ஏற்பாட்டில் பொதுமக்கள் 500க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. puducherry மாநிலம் மங்கலம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அரியூர் தாமரை நகர் பகுதியில் அமைந்துள்ள அங்காள பரமேஸ்வரியம்மன் ஆலய கும்பாபிஷேக விழா சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக ஆலய நிர்வாகத்தினர், சமூக சேவகர்கள், அரசியல் பிரமுகர்கள் உள்ளிட்டோர் அன்னதானம் வழங்கினர். இதன் ஒரு பகுதியாக பாகூர் தொகுதி சமூக சேவகர் ரீகன் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு காவல் உதவி ஆணையர் கண்ணபிரான் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தார். இந்த நிகழ்ச்சியில் அரியூர் சந்திரன், சூர்யா, சங்கர், மஞ்சினி, ஐயனார், முருகானந்தம், கல்யாண சுந்தரம் உட்பட முக்கிய நிர்வாகிகள், பொதுமக்கள் திரளானோர் விழாவினில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அரியூர் தாமரை நகர் பகுதியில் அமைந்துள்ள அங்காள பரமேஸ்வரியம்மன் ஆலய கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அரியூர் தாமரை நகரில் அருள் பாலிக்கும் அருள்மிகு தாமரை ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஆலய ஜோர்ணதாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. முன்னதாக சனிக்கிழமையன்று விக்னேஸ்வரா பூஜை, நவகிரக ஹோமம், பூர்ணாகிதி, தீபாரதனை, முதல் கால பூர்ணாகிதி உள்ளிட்ட யாகசாலை பூஜைகளும், அதனைத் தொடர்ந்து இன்று இரண்டாம் கால யாக பூஜை, நாடி சந்தானம், மகா பூர்ணாகிதி, யாத்திரதானம், சங்கல்பம், கடன் புறப்பாடு நடைபெற்ற விமானம் மற்றும் ராஜ கோபுரங்களுக்கு கலச நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மூலவர் மற்றும் பரிவார தேவதைகளுக்கு கும்பாபிஷேகம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு காவல் உதவி ஆணையர் கண்ணபிரான் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். அதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது.